வணக்கம் சாமி. இப்போ வந்து வெளிநாடு, அதாவது என்னென்னா அமெரிக்கா, கனடா, அந்த மாதிரி லண்டன், இந்த மாதிரி ரொம்ப வெளிநாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தா பெண்கள், வயோதிகர்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த நம்மளோட இந்த ஞானத்தை பற்றி கேட்குறாங்க யூடியூப் மூலமாக. அவங்க வந்து பார்த்தா அவங்க இது தொடர்ந்து கேட்டு இது ஓரளவுக்கு நல்ல ஞான நிலைக்கு கிட்டத்தட்ட போயிட்ட தருவாயில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்கிறோம்னாக்கா, நம்ம சாமி நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கிறீங்க, முக்தி வேணும்னாக்கா ஆச்சாரியரை சந்தித்து நீங்கள் வந்து சுவாமியை சந்தித்து சரணாகதியை அடைஞ்சு ஞானத்தை பெற்றுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நிறைய இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. இப்போ வந்து அதே மாதிரி நிறைய வேதத்துலேயும் கூட சொல்லப்பட்டிருக்குது. அப்படிங்கிறப்ப சாமி, இப்போ வந்து அவங்க அந்த மாதிரி மூமெண்ட்டு பண்ண முடியாத அளவுக்கு டிபெண்டன்சியாக இருக்கிறவங்க, வயதானவர்கள், பெண்கள், இவங்கெல்லாம் இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி உங்களை சந்தித்து சரணாகதி அடைகிறதுக்கு வாய்ப்பு இல்லாத தருணத்தில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து உங்களோட அறிவுரை தயவுசெய்து சொல்லுங்கள் சாமி. நன்றி.
நாம் இருக்கிற இந்த நவீன யுகத்தில் இந்த குருகுலம் உலகளாவி விரிஞ்சிருக்கு. முன்ன குருகுலங்கிறது குருனுடைய வீடு பக்கத்தில் தான் இருந்தது. குருகுலங்கிறது அவருடைய குரு எங்கே வசிக்கிறாரோ அங்கே தான் மாணவர்கள் இருந்தார்கள். இல்லை குருகுலத்தில் கற்றவங்களுக்கு அவங்க நான் இந்த குரு தான் எனக்கு அப்படின்னு சங்கரர் சொல்கிறாரு, எனக்கு கோவிந்தபாதர், அவருக்கு கௌடபாதர் அப்படின்னு நிறைய வரிசைகள் இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். எனக்கு தயானந்தரும் குருபரானந்தரும் குரு அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து யார் குரு அப்படின்னு கேட்டோம்னா சங்கரானந்தா குரு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் குருகுலத்து பேர் என்னென்னா Atma Vidyalayam, அத்வைத வேதாந்த குருகுலம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. சரி, நீங்கள் எப்போ அவர் குருக்கிட்ட போயிட்டு இந்த தீட்சையை வாங்கினீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்காக வேண்டி நேராக சந்திக்கணுமே, நான் 7000 கிலோமீட்டருக்கு அப்புறம் இருக்கிறேன், என்னோடய வயது நிலையில் அவரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பே இருக்காது அப்படின்லாம் நிறைய பேருக்கு மனக்கவலை இருக்கலாம். நான் தான் வந்து குருபரானந்தோட குருன்னு சொல்கிறேன்னு தவிர குரு என்னை பார்த்ததே கிடையாது. தயானந்த சரஸ்வதியை நான் குருன்னு சொல்கிறேன், அவரை நான் பார்த்துருக்கிறேன், அவர்கிட்ட பேசியிருக்கிறேன், கூட இருந்திருக்கிறேன். ஆனால் அவருக்கு எனக்கு நீ வந்து சன்னியாசி ஆயிரு, நீ என் மாணவன், நீ முக்தி அடைஞ்சிட்ட, நீ சங்கரானந்தா அப்படின்னு எனக்கு ஒன்று சொல்லலை.
சில பேருக்கு அங்கேயே குருகுலத்தில் இருங்கிறவங்களுக்கு அவரே தீட்சை கொடுத்த ஒரு பேர், ஒரு அதுக்குன்னு ஒரு அவபிரத ஸ்நானம் அப்படின்னு ஏதோ ஒரு ஸ்நானத்தை கொடுத்து இந்த சந்நியாசங்கிறத அவர் கையில் வாங்கிக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. முறையான இந்த ஏகதண்டியம் கொடுத்து உடையை கொடுத்து இருக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. சம்பிரதாயமாக நடக்கிறதெல்லாம் இருக்குது. இந்த ஞானத்தை பொறுத்த வரைக்கும் யார் வேணுமானாலும் எந்த வயசுலேயும் எந்த இடத்துலையும் ஞானத்தை பெறலாம். கர்மகாண்டத்தை பொறுத்த வரைக்கும் தான் அவங்களுக்கு சரியான காயத்ரி மந்திரம் கொடுக்கப்பட்டிருக்குதா, கர்ம அதிகாரிகளாக இருக்கிறாங்க. ஒவ்வொரு கர்மத்துக்கும் கர்ம அதிகாரிகள் இருக்கிறாங்க. என்ஜினியர்னாக்கா என்ஜினியர் சைன் பண்ணுன்னா கர்ம அதிகாரி இருக்கணும்னா அவனுக்கு என்ஜினியர் படிச்சிருக்கணும். அப்போ தான் வந்து அந்த மேப்பில் வந்து அந்த அந்த பிளானில் சைன் பண்ண முடியும். கர்ம அதிகாரிகள். இந்த ஞான அதிகாரி யாருன்னு கேட்டோம்னா சமதமாதி ஷட்கம் சாதன சதுஷ்டயம்தான். சாதன சதுஷ்டய சம்பன்ன அதிகாரினா அவங்க தான் அதிகாரிகள். அந்த அதிகாரிக்கு யாரோ ஒருத்த வந்து இந்த ஞானத்தை கொடுக்குறான், அவன் ஞான அதிகாரியாக இருக்கிறான். அந்த ஞான அதிகாரி நிலையே அவனுக்கு தீட்சை ஆகிடுது. அவனுக்கு தீட்சை கொடுக்க வேண்டியதில்லை. தீட்சைங்கிறது ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை தானே தீட்சை. சைவ தீட்சை கொடுக்குறோம், வைஷ்ணவ தீட்சை கொடுக்குறோன்னா இனிமேல் நீ வைஷ்ணவன், நீ சைவன், நீ அனுதினமும் இதை அனுஷ்டிக்கணும் அப்படின்னு இருக்குது. அனுஷ்டானங்கள் வந்தால் தானே தீட்சை தேவைப்படுது. இங்கே அனுஷ்டானமே விட்டுடுறோமே, சர்வதர்மான் பரித்திஜ்ய. இங்கே அனுஷ்டானமே இல்லாத போது இங்கே தீட்சைக்கே இடம் இல்லை. இப்போ சிவதீட்சை பண்ணுங்க, நீங்கள் யோகாவுக்கு தீட்சை பண்ணீங்க, அல்லது டிப்ளமா படிச்சுட்டு இன்னையிலேருந்து டிப்ளமா ஹோல்டருன்ட்டு ஏதாவது தீட்சையெல்லாம் சுருளில் ஒரு காகிதம் கொடுத்து ஒரு தலையில் ஒரு தொப்பி போட்டு துணி போட்டு கவுனு போட்டு நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு அனுஷ்டானம் பண்ணுறதுக்கு டாக்டருங்கெல்லாம் ஹிப்போக்ரட்டிக் யோத்துன்னு ஒன்று இருக்குது, அது ஒரு அந்த ஓத்தை எடுத்துக்கிறாங்க. அன்னையிலேருந்து அவங்க டாக்டருங்க. அப்படி இந்த ஞானது கிடையாது. எங்கே இருந்தாலும், எந்த வயசில் இருந்தாலும், ஆணோ பெண்ணோ, எந்த வர்ணமாக இருந்தாலும், எந்த ஆசிரமமாக இருந்தாலும், ஆசிரம்னா பிரம்மச்சாரியம், ஒருத்தன் பிரம்மச்சாரி ஆசிரமத்திலேயே ஞானத்துக்கு வரலாம். ஞானம் வருவதற்கு தான் சன்னியாசம் தேவைப்படுது. ஞானம் வந்தவன் சன்னியாசி தான், அவனுக்கு சன்னியாசம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரெல்லாம் இந்த யூடியூப்பில் கேட்டு இந்த ஞானத்தை உள்பெற்று அபாதிதம் அசந்திக்தம்னு சொன்ன மாதிரி சந்தேகமே இல்லாமல் நான் பிரம்மம், என்று ஒருவன் அபரோட்சமாக உணர்ந்து விட்டால் அது யார் அவனுக்கு வந்து அது கொடுக்க முடியும்? பிரம்மத்தை பிரம்மன்னு சொல்லணுமான்னு குருவுக்கு கூட யோக்கியதை கிடையாது. தன்னை பிரம்மமாக ஒருத்தர் அறிந்து விட்டால் அதை ஒருத்தன் சொல்லணுமான்னு, அங்கீகாரம் கொடுக்கணுமான்னு? அவனை தவிர வேறு யாருமே இல்லை, பிரம்மத்தை தவிர யாரும் இல்லை. யார் அவனுக்கு அங்கீகாரம் கொடுக்கறது? யாருமே குருவினுடைய அங்கீகாரம் இல்லாமலும் ஞானியாக வாழலாம். இங்கே கவலை இல்லாத வாழ்கின்ற ஜீவனும் முக்திகி, லிவிங் you are liberated. இப்போ தான் அந்த நிரலாம்பத்தில் நமக்கு அவன் சன்னியாசியினுடைய லட்சணங்கள்லாம் சொன்னோம். இப்போ நான் ஒரு உறுதிமொழி தரேன். யாரெல்லாம் என்னை குருவாக நினைத்து என்னிடம் பயின்றதாக நீங்கள் கருதி ஞானத்திலே ஒரு நிலையான ஒரு ஸ்திதியை அடைந்து விட்டீர்கள் என்றால் நீங்கள் பரமஹம்சர்கள் என்பதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்காக என்னை நேராக வந்து பார்த்து நான் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணணுன்ற அவசியமும் இல்லை. திரையிலேயே என்னை பார்க்குறீங்க சரீரத்தை, அந்த திரையில் கிடைக்கிற சரீரமே நேராக வந்ததாக நினச்சி மனப்பூர்வமாக நீங்கள் உங்களை மாற்றிக்குங்க. இங்கே வந்து கஷ்டப்பட்டு இவ்வளோ தூரம் வர வேலை, என் வாழ்நாளில் என் குருவை நான் பார்க்கவே இல்லைங்கிற கஷ்டமே வேண்டாம். முடிந்தவர்களாம் வரலாம், முடியாதவர்களாம் அங்கங்கேயே இருந்துக்கிட்டு பிரம்மமாக இருக்கிறதுக்கு யாரும் அங்கீகாரம் தர வேண்டியதில்லை. ஒருவேளை இந்த ஒரு அங்கீகாரம் இல்லாதனால நான் ஞானி இல்லையோ, நான் பிரம்மம் இல்லையோன்னு சந்தேகம் வந்ததுன்னா அது சந்திக்தமாயிடுமே. இப்போ ஞானம் அசந்திக்தம் இல்லையா? ஞானம் அபாதிதம் அசந்திக்தம் என்பதை நம்ம உறுதி பெற்றுட்டோம்னா இந்த கவலையெல்லாம் வேண்டாம். அதனால் இன்றைக்கி இனிமேல் இந்த ஒரு சின்ன ஒரு இழப்போ ஒரு துன்பமோ மன வருத்தமோ நமக்கு வரவே கூடாது. திரையில் பார்க்கின்ற அந்த முகமே அந்த ஆசீர்வாதமே அவங்களுக்கு ஞானத்தை கொடுத்ததுன்னு ஒத்துக்குங்க. யாரெல்லாம் வேணுமோ நான் கொடுத்ததாக எடுத்துக்குங்க.
மனதளவில் சரணாகதி அடைஞ்சிட்டோம்னு நினச்சாவே அது போதும்.
உங்களுக்கே தெரியும் நாம் ஆனமா இல்லையான்னு. பசி நீங்கள் எது பசி சாப்பிட்றவனுக்கு தெரியும்ல. நான் ஞானியாங்கிறது, நான் பசி நீங்கினவனாங்கிறது அவனுக்கே தெரியும். பசி நீங்கிடுச்சின்னு. கவலை நீங்கியது உங்களுக்கே தெரியும். முன்ன மாதிரி நான் வந்து எதற்கும் கவலைப்படுவதில்லை, நாளைக்குங்கிற ஒரு தேவையில்லாமல் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கையை பார்க்குறேன். ஒரு சிட்டுக்குருவி மாதிரி சுதந்திரமாக எதிர்ச்சரதி அப்படின்னு இப்போ தான் படித்தோம். சுவாதந்திரிய எதிர்ச்சரதி, சர்வ சுதந்திரமாக அவன் வாழ்கிறான். அவனை காலம் கட்டுப்படுத்துவதில்லை, இடம் கட்டுப்படுத்துவதில்லை, சரியங்கிற வஸ்துவும் கட்டுப்படுத்துவதில்லை. அவன் கட்டற்ற மகிழ்ச்சியில் ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அந்த உணர்வு தாராளமாக உங்களுக்கு வந்துடுச்சுன்னு சொன்னால் நீங்கள் பரமஹம்சர் தான். உங்களை பரமஹம்சர் யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அப்படி சொல்லி பெற்றதாக இருந்தால் மற்றவங்களை டிக்ளேர் பண்ணணும், நம்மளை அது மாதிரி மரியாதை கொடுக்கணுன்னா அது வந்து அனுஷ்டானம் ஆகிடும். அனுஷ்டானத்துக்கு என்ன முடிவே கிடையாது. இது அனுஷ்டானங்களை விட்ட நிலை.
சரி, இனிமேல் அந்த ஒரு ஒரு துன்ப உணர்வு வேண்டாம், இதுவே போதும்.
ஒரு நியதியாக இருக்கிறது அனுஷ்டானம் தான் சார். ஒரு நியதியாக இந்த மாதிரி உங்கள் யூடியூப் கேட்குறது, உங்கள் புத்தகத்தை படிக்கிறது, அது பிரகாரம் வாழ்.
அனுஷ்டானம் எது வரைக்குங்க? அடையிற வரைக்கும் தானே. ஒன்றை அடையிறதுக்கு தானே அனுஷ்டானங்கிறோம். ஒரு பயிற்சி, ஒரு முயற்சி எது வரைக்கும்? ஒன்றை அடையிற வரைக்கும் தானே. ஏறுறது வரைக்கும் மலை ஏறுற பயிற்சி நீங்கள் செய்யணும், ஸ்டாமினா இன்க்ரீஸ் பண்ணணும், அதுக்கு சில எக்ஸசைஸ் எல்லாம் இருக்குது. மலை ஏறிட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அனுஷ்டானம் தேவையில்லை. நீங்கள் தான் முடிச்சிட்டீங்க. இனிமேல் அனுஷ்டானத்தில் நீங்கள் பிரம்மமாக இருக்கிறீங்கன்னு சொன்னால் அது இன்னும் ஜீவத்துவத்தில் இருக்கிற மாதிரி தானே. நான் அனுஷ்டானம் பண்ணியே பிரம்மமாக இருக்கிறேன்னா தினமும் குளிச்சு குளிச்சு சுத்தம் பண்ணிக்கிற மாதிரி ஆகிடும். பிரம்மத்துக்கு அந்த அனுஷ்டானம் தேவையில்லை. ஒரு முறை துரோணர்கிட்ட அர்ஜுனன் கேட்குறான், நான் எல்லாம் கற்றுக்கிட்டேனா குரு அப்படின்னு அவன் கேட்குறான். என்கிட்ட இருக்கிறதெல்லாம் நீ தெரிஞ்சுக்கிட்ட, இன்னும் சரஹா அப்படின்னு ஒரு குரு இருக்கிறார். சரஹான்னா வில் வித்தையில் தேர்ச்சி பெற்றார். சரம்னாலே அம்புன்னு அர்த்தம். அவர் பேரே சரஹா. அந்த சரகாவை நீ பார்த்துட்டினா அவர்கிட்ட கற்றுக்க வேண்டியது இருக்குது, அப்புறம்தான் நீ வந்து எல்லாம் கற்றுக்கிட்டு ஆவேன். அவங்க எங்கே இருக்கிறான்னு அந்த மலையில் இருக்கிறார் இப்போ அப்படின்ட்டு. சரி, அர்ஜுனன் அவங்கள பார்த்துட்டோம்னா கடைசியில் நமக்கு நேரடியாக ஞானம் அடைஞ்சிட்டா மாதிரி. அவங்க சரகா பார்த்து சொல்லிட்டோம்னா அப்புறம் வில்வித்தையில் எனக்கு உச்சநிலை பரமபதம் அது அப்படின்னு அவன் நினைக்கிறான். அது அனுஷ்டானத்தில். இப்போ அவன் அனுஷ்டானிக்காத நாள் என்ன? வில்லோட தூங்குனவன், அம்ப உபாசனை பண்ணவன், எத்தனை மந்திரங்களை பாசுபாதாசிரம்ன்ட்டு மல்யுத்தம் பண்ணி சிவன்கிட்டேருந்து வாங்கினவன், அவர்கிட்டே மோதி இருக்கிறான். அவர் மோதல் பண்ணி அவன் தகுதி உணான் தானே தான் அப்புறம் தான் கொடுத்தார் அவர். அப்படிப்பட்ட அந்த அர்ஜுனன் சரகாவை தேடி போகிறார். மலையில் எங்கே போய் கேட்டாலும் யாருன்னு எங்கே அது மாதிரி யாரும் தெரியலையே. அப்புறம் ஒரு குடிசை, ஒன்று பழைய குடிசை இருந்தது மலை கீழே. இங்கே தான் ஆள் நடவாட்டம் தெரியுதுன்னு அங்கே போனால் ஒரு பாட்டி இருக்குது. பாட்டி, இங்கே சரகாங்கிறவர் யாராக இருக்கிறாங்களா அப்படின்னு. நான் தான் அப்படின்னு சொல்லி அவர் நம்பவே முடியல. ஒருவேளை இந்த பொம்பளைக்கு பேரும் சரகா இருக்குமோ, அதாவது வில்வித்தைங்கெல்லாம் சொல்கிறாங்களே அதில். ஆமாம் தங்கம், நான் தான் அந்த சரகாங்கிற. அப்புறம் எல்லாம் வீட்டுக்குள்ளெலாம் பார்க்குறாரு வில்லு அம்புகள்லாம். ஏன்னா வில்லில் பெரிய தேர்ச்சி பட்டுனா பல விதமான வில்லு வச்சுருப்பான்ல, கிராஸ் போ, உட்டன் போ. கிராஸ் போ வந்து ஸ்டீலில் செய்திருப்பாங்க. அது மிஷினில் தான் சுற்றி அதை இழுத்து அது ஃபயர் பண்ணணும். அது மாதிரி ஏதாவது வச்சுருப்பாங்களோ என்ன விதவிதமான வில்லு. இப்போ ஃப்ளூட் வாசிக்கிறவர்னா அவர் கையில் ஒரு டப்பா தெரிஞ்சால் அவர் 20 ஃப்ளூட் வச்சுருக்கிறார்.
அது மாதிரி இவன் தேடி பார்த்தா ஒன்றும் வில்லே கிடையாது, அம்பும் கிடையாது. அப்போது நீங்கள் வில் வித்தையில், ஆமாம் நான் தான் வில் வித்தையில் ஒரு அம்பு வில்லு காணுவேன், எது வரைக்கும் நீ பயிற்சி பண்ணுவேங்கிறார். அம்பு வில்லு உனக்கு எது வரைக்கும் இருக்காங்க? பயிற்சி பண்ணுறதுக்கு தேவையில்லையா? பயிற்சியெல்லாம் முடிஞ்சு நீ சரகாவாயிட்டினா இப்போ உனக்கு வில்லு வேணுமா? இன்னும் வில்லு அம்பும் தூக்கி வச்சிட்டு இருந்தீன்னா இன்னும் நீ முடிவடையாதவன் தானே அர்த்தம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போ அனுஷ்டானம் எங்கே நிற்கிது? பிரம்ம ஞானத்தில் அனுஷ்டானத்துக்கு என்ன இருக்குது? பிரம்ம ஞானம் தன்னை அடைந்தவனுக்கு தீட்சை என்ன இருக்குது? குரு எங்கே இருக்கிறார்? பிரம்மம் என்பவனுக்கு பந்தமும் இல்லை, மோட்சமும் இல்லை, சாஸ்திரமும் இல்லை, குருவும் இல்லை. அந்த உணர்வு வந்துட்டவனுக்கு இந்த ஏக்கமும் இருக்காது. ஒருவேளை அந்த ஏக்கம் இருந்ததுன்னா இன்றைக்கி நான் சொல்கிறத டிக்ளரேஷனாக தீட்சையாக எடுத்துக்கிட்டு சந்தோஷமாக வாழுங்க.